உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இவ்வளவு காலமாக எனக்கு நடந்தவற்றை நான் மட்டுமே அறிவேன். நான் யாரிடமுமே எனக்கு நடந்தவற்றை பற்றி கூறியதில்லை. வருட கணக்காக டிப்ரெஷனிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கொஞ்ச நாட்களாகவே இந்த மனநிலை எனக்குள்ளே நிறைய அதிகரித்து விட்டது. இதிலிருந்து வெளிவருவதற்கு நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னால் முடியவில்லை. இறுதி நொடியில் கூட என்னுடைய இந்த முடிவை மாற்றி வாழ்வதற்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணினேன், அது நடக்கவே இல்லை. நான் நினைக்கின்றேன், இந்த உலகத்திலே நான் கொண்டு வந்த ஆயுள் இவ்வளவுதான். இந்த துயரமான வார்த்தைகள் தான் sabaragamuwa பல்கலைக்கழக மாணவன் Charith dilshan, 23 வயது, தற்கொலை செய்து இறக்கும் முன்னர் தன்னுடைய கைப்பட எழுதிய அந்த கடிதத்திலே அடங்கி இருந்தவை. அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு ஒரு மாணவனை தூண்டிய அந்த சம்பவம் என்ன? இதற்கு முன்னரும் இது போன்ற எத்தனையோ சம்பவங்கள் இடம்பெற்றும் சட்ட ரீதியான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது அல்லது உணரும் அளவுக்கு குற்றவாளி தண்டிக்கப்படாததன் காரணம் என்ன? இந்த விவரங்களை தெளிவாக இந்த ஒரு காணொலியிலே பேசுவோம். உங்களுடைய நண்பர்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காரணம், இந்த ஒரு சமூக குரல் அனைவரையும் போய் சேர வேண்டும். ஏனெனில் இந்த பல்கலைக்கழக குற்றங்களிலே தண்டிக்கப்படல் என்பது மிக மிக குறைவாக இருக்கின்றது. அதற்கான காரணம் சரியாக தெரியவில்லை. ஒருவேளை ஒரு சமூகமாக நாங்கள் இந்த கூக்குரலை விடும் பொழுது நிச்சயமாக அதிகாரிகளுக்கு கேட்கின்றதோ அல்ல இல்லையோ தெரியவில்லை, சட்டத்திற்கு கேட்கின்றதோ இல்லையோ தெரியவில்லை, இறைவன் ஒருவன் நிச்சயமாக இதை கேட்பான். கேட்டு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். தொடர்ந்து பேசுவோம். இது சந்திரன் ரிவீல்ஸ், நான் உங்கள் சந்திரன். ரத்னபுரி மாவட்டம் பலாங்கொடை பிரதேசத்தில் இந்த sabaragamuwa university அமைந்திருக்கின்றது. இந்த யூனிவர்சிட்டியிலே 2ஆம் ஆண்டிலே பொறியியல் பீடத்திலே ஒரு டெக்னிக்கல் இன்ஜினியராக நாளை வரவேண்டிய ஒரு மாணவன் தான் இந்த Charith dilshan. 23 வயது, கம்பல் இகலகம பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த மாணவன் 29ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். 28ஆம் தேதி இவர் வீட்டிற்கு வந்திருக்கின்றார். 29ஆம் தேதி வீட்டிற்கு பின்னால் தூக்குமாட்டி தற்கொலை செய்து கொண்டார். இந்த தற்கொலையின் பின்னணியிலே இவர் சந்தித்த அவமானங்கள், பல்கலைக்கழகத்திலே சக மாணவர்கள் இவரை நடத்திய விதம் தான் காரணம். ரகிங் என்ற பெயரிலே காலம் காலமாக எத்தனையோ கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. காலங்காலமாக வென்றால் இன்று நேற்று அல்ல, அல்லது 2 வருடம் 3 வருடமாக அல்ல, 1975 நடந்து கொண்டிருக்கின்றது. 1975 முதல் முதலாக ஒரு பெண் பேராதனிய பல்கலைக்கழகத்திலே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார். அந்த மரணத்தை தொடர்ந்து 92, 93, 97, 98, 2002, இந்த 2002 மரணம் இந்த பல்கலைக்கழக வரலாற்றிலேயே மிக மிக முக்கியமான ஒரு மரணம். அந்த மரணத்திற்கு கூட என்ன நீதி கிடைத்தது என்று சொன்னால் அது என்னவென்று தெரியவில்லை. அதாவது மூன்றாம் ஆண்டு பயின்று கொண்டிருந்த அவிட்டிகல சமந்த விதானகே என்ற மாணவன் கொல்லப்படுகின்றார். இந்த மூன்றாம் ஆண்டு மாணவன் கொல்லப்படுவதற்கான காரணம் பகிடிவதையா என பார்க்கும் பொழுது இல்லை, பகிடிவதைக்கு எதிராக இந்த மாணவன் குரல் எழுப்பினான் என்ற காரணத்துக்காக இவன் கொல்லப்படுகின்றான். அப்ப நீங்கள் நினைத்து பார்க்கலாம், இந்த பகிடிவதை அல்லது ரேக் என்ற விஷயம் எவ்வளவு ஒரு வித் பிளான் பண்ணி செய்யப்படுகின்றது. எவ்வளவு காலமாக இதை இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றார். ஏன் இந்த மிருகத்தனமான செயல்பாடு? உங்களுக்கு விளையாட்டாக நீங்கள் செய்கின்ற விஷயம் இன்னொரு மாணவனை அவமானம் தாங்காமல் உயிரை மாய்த்துக் கொள்கின்ற அளவுக்கு செல்கின்றது. அதிலும் இந்த Charith dilshan என்ற இறந்த மாணவன் அனுபவித்த கொடுமைகள் சொல்வதற்கு முடியாதவை. 26ஆம் தேதி இந்த மாணவன் ஒரு அரை காட்சட்டை அணிந்து கொண்டு அந்த ஹாஸ்டலுக்குள் சென்றிருக்கின்றார். அங்கே இருந்த சில சீனியர்ஸ், முக்கியமாக மதவாச்சி மாவத்தகம் இந்த பிரதேசத்தை சேர்ந்த, அதோடு இன்னொரு பிரதேசத்தை சேர்ந்த இன்னும் ஒருவர், மொத்தமாக 3 பேர் இந்த மாணவனை தனியாக ஒரு அறைக்குள் அழைத்து சென்று ஒரு டேபிளுக்கு மேலே, ஒரு மேசைக்கு மேலே கதிரையை வைத்து அந்த கதிரையிலே அவனை ஏறச் செய்து, ஏறி நிற்கச் செய்து, டிஷர்ட் ஒன்றும் இல்லாமல் ஒன்லி அண்டர்வேயாஸோடு, வெறும் அண்டர்வேயாஸோடு அந்த சேரில் இருந்து கொண்டு நின்று கொண்டு மேலே ஸ்லப்பை பிடித்து கொண்டு நிற்க சொல்லி இருக்கின்றார்கள். அந்த மாணவன் அழுது வடித்துக் கொண்டு இருந்திருக்கின்றான். இறந்த இந்த Charith dilshan. இதை நேரிலே கண்ட சக மாணவன், அதாவது இந்த இன்ஜினியரிங் ஃபேக்கல்டி மாணவன், பல செய்தித்தளங்களுக்கு தன்னுடைய அடையாளத்தை மறைத்து இதை கூறியிருக்கின்றார். அடையாளத்தை மறைத்து கூறுவதற்கு கூட காரணம், நாளை அந்த சீனியர்ஸினால், அதாவது அந்த மிருகங்களினால், சீனியர்ஸ் இல்லை, மிருகங்களினால் தனக்கும் ஆபத்து வரலாம் என்ன ஒரு சமூகம் இந்த பல்கலைக்கழக சமூகம் என்று என்னால் என்ன தோன்றவில்லை. இந்த அடையாளத்தை மறைத்துதான் இந்த தகவல்களை வழங்கி இருக்கின்றார். அதில் இவர் சொல்லுகின்றார், இவ்வாறு அதாவது அந்த மேசையில் நின்று கொண்டிருந்த Charith டில்ஷானை இந்த பெதவாச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த அந்த சீனியர் கழுத்தை பிடித்து இழுத்து ஒரு இரும்பு ஒரு கபடிலே மோத செய்து தலையை முன்னும் பின்னுமாக ஆட்டி அவனது தாயையும் அவமானமாக பேசி இறந்த இந்த Charith டில்ஷானுடைய தாயையும் அவமானமாக பேசி கெட்ட வார்த்தைகளால் திட்டி முயல் பாய்ச்சல் பாய்ந்து கொண்டு அந்த ஹாஸ்டல் முழுக்க போகும்படி துன்பப்படுத்தி இருக்கிறார். அது இல்லாமல் அந்த சீனியர்ஸ் கேட்டகரியில இருக்கின்ற அனைத்து மாணவர்களுமே, முன்னால் எதிரே வருகின்ற அனைத்து மாணவர்களுக்குமே இவனை அடிக்கும்படி கூறியிருக்கிறார்கள். இந்த இறந்த Charith டில்ஷானை அந்த அடித்து துன்பப்படுத்தி அந்த நாள் முழுவதும் 26ஆம் தேதி இரவு முழுவதும் இது துன்பம் இவனுக்கு நடந்திருக்கின்றது. 27ஆம் தேதி அந்த பல்கலைக்கழகத்திலே நியூ இயர் செலிப்ரேஷன், புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடந்திருக்கின்றது. அந்த புத்தாண்டு கொண்டாட்டத்திலும் இந்த மாணவர் இறந்த Charith dilshan மிகவும் அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிறகுதான் 28ஆம் தேதி இவர் வீட்டிற்கு வந்தது. வீட்டிற்கு வந்துதான் அந்த மனநிலையிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது 29ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டார். இன்னும் 2-3 வருடங்களில் ஒரு பொறியியல் பட்டதாரியாக, டெக்னிக்கல் இன்ஜினியராக வெளியில் வந்து தன்னுடைய லட்சியத்தையும் அடைந்து தன்னுடைய பெற்றோர்களுடைய கனவையும் நனவாக்கி தனக்காக ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இந்த சமூகத்திலே ஏதோ ஒரு பங்களிப்பை நாட்டிற்கு செய்து கொண்டு வாழவிருந்த ஒரு அப்பாவியின் வாழ்க்கை தான் இந்த ரகிங் என்ற பெயரிலே இன்று இவ்வாறு நடந்திருக்கின்றது. இந்த ராக் என்ற விஷயத்துக்கு RAG என்றதுக்கு இந்த 3 எழுத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதாவது university slang Royal Academy Games தான் இந்த RAG, Rag, Royal Academy Games. இந்த ராயல் அகாடமி கேம்ஸில் இவர்கள் சொல்வது என்னவென்றால், சமூகத்திலே எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சமூகத்திற்கு உரியவர்களாக இந்த புதிதாக வருகின்ற மாணவர்களை நாங்கள் மாற்றுவதற்காக செய்கின்ற சில நடவடிக்கைகள் தான் இந்த ரேக். அதாவது பல பிரதேசத்திலும் இருந்து வருகின்றார்கள். இப்பொழுது இவர்கள் இருக்கிறது யூனிவர்சிட்டி என்ற முக்கியமான ஒரு இடத்திலே, இது இவர்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியம், நாட்டுக்கு முக்கியம். ஸோ இவர்களை எல்லாத்திற்கும் நாங்கள் தயார் பண்ணுகின்றோம் என்ற ரீதியிலே தான் இந்த சீனியர்ஸ் இந்த அட்டகாசங்களை செய்கின்றது. ஆனால் இது வாழ்க்கைக்கு, சமூகத்திற்காக, சமூகத்திற்கு இவர்களை தயார் செய்து அனுப்புகின்ற ஒரு விஷயம் அல்ல. இவர்கள் சுமந்து வந்த அந்த கனவையும் தவிடுபடியாக்கி இறுதியில் தற்கொலை செய்ய தூண்டும் அளவுக்கு இந்த சீனியர்ஸ் வந்து ரகிங் செயல்பாடு இருக்கின்றது. உண்மையில் இது பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கோ அரசியல்வாதிகளுக்கோ அரசாங்கத்திற்கோ இந்த அரசாங்கத்திற்கோ இதற்கு முதல் இருந்த அரசாங்கங்களுக்கோ தெரியாமல் இல்லை. முக்கியமாக இந்த அடாவடித்தனம் செய்கின்ற இந்த சீனியர்ஸ், அதாவது பல்கலைக்கழகத்தில் இவர்கள் அந்த அறிஞர் அதாவது கைவிடப்பட்டவர்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்குமோ, இந்த கூட்டம் தான் இந்த அனைத்து விடயங்களையும் ஆர்கனைஸ் பண்றது. இந்த கூட்டத்திற்கும் வெளியிலே நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. ஏனென்றால் நாட்டிலே பாராளுமன்றத்திலே ஏதாவது ஒரு பிரச்சனை நிகழும் பொழுது முதல் போராட்டம் வெடிப்பது பல்கலைக்கழகங்களில். அதுக்கு எதிர், அதாவது அந்த நாட்டிலே ஆளுங்கட்சிக்கு எதிரான குரல் முதலில் எழும்புவது பல்கலைக்கழகத்திலே. இதற்காக, அதாவது இந்த அடாவடித்தனங்களை செய்தாலும் அந்த ஒரு கூட்டத்தை இவர்கள் அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே கையில் வைத்திருக்கின்றார்கள். போர்டுகளை ஏந்த வைத்து ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்களை அந்த பிக்கெட்டிங்கிலே பங்கு பெறச் செய்வது. உண்மையில் அதில் நிற்பவர்களே ஒரு 10 பேருக்கு தவிர தாங்கள் ஏன் நிற்கிறோம் என்ற விஷயமே தெரியாது. இதற்காகத்தான் இவர்கள் இந்தந்த விஷயங்களுக்காகத்தான் இவர்கள் பயமுறுத்தி இந்த மாணவர்களை வைத்திருப்பது. சோ இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் இதுவரை நடந்த இந்த குற்றச்செயல்களை தெரியாமல் இல்லை. இந்த குற்றச்செயல் உட்பட அனைத்துமே இந்த பல்கலைக்கழக நிர்வாகங்களுக்கு தெரியும், கல்வி அமைச்சுக்கு தெரியும். இந்த Charith dilshan மாணவருடைய மரணத்தை பொறுத்தவரையிலே கல்வி அமைச்சினால், உயர்கல்வி அமைச்சினாலே ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவருக்கான நீதி கிடைக்கின்றதா என. அப்படி இல்லை என்றால் ஒரு சமூகமாக இந்த நிகழ்வுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்கவே வேண்டும். என்றால் எங்களுடைய பிள்ளைகளும் நாளை இந்த பல்கலைக்கழகங்களிலே சென்று பயிலுகின்ற ஒரு நிலைமை உருவாகலாம். எதிர்காலமும் இது போன்று இருக்கக்கூடாது. அதிலும் NPP ஆட்சியிலே இந்த செயல்பாடு இருக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால் பொதுவாகவே அனைவருக்கும் தெரியும், இந்த பல்கலைக்கழக செயல்பாடுகள் JVP கட்சியினால் தான் செய்யப்படுகின்றன என்ற ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கின்றது. சோ இந்த JVP கட்சியினர் இதற்கு சம்பந்தப்பட்டிருந்தால், அந்த மாணவர்கள் இதற்கு சம்பந்தப்பட்டிருந்தால் NPP அரசு அதை கேட்க வேண்டும், அதற்கான தண்டனையை வழங்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் உங்களை மதித்து வழங்கிய ஆட்சியை நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி வாரி போட்டுக்கொள்ளக்கூடாது. இறந்த Charith dilshan மாணவனுடைய மரணத்திற்கு நித்திய இளைப்பாற்றி கிடைக்க வேண்டும். இந்த மாணவனுடைய பெற்றோர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டும். சந்திக்கின்ற இன்னும் ஒரு பதிவில் விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ். நன்றி.